அனைவருக்கும் வணக்கம். சட்டப்பேரவையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று விடுத்திருக்காரு. மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2025ஆம் ஆண்டு முதல் 1ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் கண்டிப்பாக தமிழ் பாடத்தை படிக்க வேண்டும். கட்டாய பாடமாக மாற்றப்பட்டிருக்கு. சிபிஎஸ்இ பள்ளிகளில் உள்ள தமிழ் ஆசிரியர்களுக்கு கடந்த ஆண்டு புத்தாக்க பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் மூலம் ரூபாய் 7500 கோடி மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டுவதற்கும் தரம் உயர்த்துவதற்கும் நிதி ஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இன்றைக்கி வந்து சட்டப்பேரவையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்ட அறிக்கை தான் இது. ஆசிரியர் பணி நியமனங்களும் மேற்கொள்ளணும். வெறும் பில்டிங்ஸ் மட்டும் கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா, அதே மாதிரி மாணவர் சேர்க்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா, டீச்சர்ஸ் எல்லாம் எப்படி பாடம் நடத்துவீங்க அப்படிங்கிற கேள்வியும் ஆசிரியர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் பெருமளவு அதிகரித்திருக்கிறது. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.